வலிமார்களை கண்ணியப்படுத்தக்கூடிய, பெரியவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய அந்த தன்மை யாருக்கு இருக்குமா? தார்ட உள்ளத்துல தக்குவா இருக்கிறதோ அவர்களுக்கு தான் இருக்கும். நாங்க என்ன தெரியுமா செய்யறோம்? வலிமார்கள் என்றால் டிப்டொப்பா இருக்கணும், அயம் பண்ணி இருக்கணும், அண்ணன் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், கையில் அது இருக்கணும், இப்படி வாகனம் இருக்கணும். நாங்க வலிமார்களுக்கு வச்சுக்கொண்ட வர இலக்கணம் அதுதான். அதே போன்றுதான் அவர்களும் பார்த்திருப்பார்கள் போல. கரீபுன் நவாஸ், ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர். என்ன உதவி தெரியுமா செஞ்சாங்க? வரக்கொள்ள ஒரு பத்து ரூபாவை தூக்கி போடுறதல்ல, ஒரு ஆயிரம் ரூபாவை தூக்கி கொடுக்கிற உதவி அல்ல அவங்க செஞ்சது. மன் லக்கியஹு, யாரெல்லாம் காபிர்களாக இருந்து அவர்களை சந்தித்தார்களோ அவங்க எல்லாரும் ஹிதாயத்தை பெற்றாங்க. பல கோடி பேர்களை, பல லட்சம் பேர்களை இஸ்லாத்துக்கு எடுத்த மகான் அவர்கள். யூடியூப்ல பயான் போட்டு இஸ்லாத்துக்கு எடுக்கல, பேஸ்புக்ல போட்டு எடுக்கல. என்ன தெரியுமா செஞ்சாங்க? அவங்கள பார்க்க வந்தவங்க பார்த்துட்டு போற நேரத்துல முஸ்லீமாக போனாங்க.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
அளவே இல்லாத அன்பாளன், நிகரே இல்லாத அன்புடையோன், எம்மை படைத்து ஆளக்கூடிய நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் கூறி உபன்யாசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். அவன் தனித்தவன், இணை துணை அற்றவன் என்று உள்ளத்தால் உறுதி கொண்டு நாவினால் சான்றும் பாருகிறேன். சலவாத்தும் சலாமும் எங்கள் உயிரிலும் மேலான தலைவர், எங்கள் நபி, அல்லாஹுவின் தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அவர்களின் வாழ்வை தம் வாழ்வாக்கி கொண்ட பரிசுத்தமான சஹாபாக்கள், அஹ்லு பைத்தினர்கள், தாபிஊன்கள், தபு தாபிஈன்கள், அல்லாஹுடைய நல்லடியார்கள், வலிமார்கள் நம் அனைத்தனைவர்கள் மீதிலும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அவனுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அவனுடைய தூதர் எங்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு கட்டளையாக சொன்ன விடயங்களை முழுமையாக எடுத்து நடந்து கொள்ளுமாறும், அவர்களால் விலக்கப்பட்ட காரியங்களை முற்று முழுதாக தவிர்ந்து விலகி ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு வசியத்து செய்கிறேன். இத்தகுல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
அந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எமது வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அவர்களுடைய அன்பையும் முஹப்பத்தையும் அவருடைய நல்லடியார்களுடைய முஹப்பத்தையும் பெற்ற சீதேவிகளுடைய கூட்டத்தில் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. நாளை மறுமை நாளில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஷஃபாத்தை பெற்று சீதேவிகளாக ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சுவர்க்கத்தில் அந்த நபியோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நல்லடியார்களோடு வலிமார்களோடு இருக்கக்கூடிய அந்த நல்ல நசீபை, அந்த நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானா. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ஷஅபானுடைய மாதம், புனிதமான ரஜபுடைய மாதத்திலே நாங்கள் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அவனால் கண்ணியப்படுத்தப்பட்ட நான்கு மாதங்கள் ஒன்றுதான் இந்த புனிதமான ரஜபுடைய மாதம். அப்படியான இந்த மாதம் ஷஹருல்லா, அல்லாஹ் ஒன்றுடைய மாதம் என்று வர்ணிக்கப்பட்ட இந்த ரஜபுடைய மாதத்துல அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அவன் எப்படி இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தினானோ அதே போன்று நாங்களும் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தியவர்களுடைய கூட்டத்துல ரப்புல் ஆலமீன் அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாயன் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானா. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு ஹுத்துபாவிலும் இமாம் அவர்கள் தக்குவாவை கொண்டு வசியத்து செய்யறது வாஜிப். ஊசிக்கும் பித்தக்குவல்லான்னு சொல்லலண்டா அந்த ஹுத்துபா அன்னைக்கு வீணா பைத்தும். ஊசிக்கும் பித்தக்குவல்லான்னு சொல்லலண்டா அந்த ஹுத்துபா அன்னைக்கு இல்லை, எல்லாரும் லுஹர் தொழுதுட்டு போக வேண்டியதுதான். இப்ப அந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் ஊசிக்கும் பித்தக்குவல்லா என்ற வார்த்தையை ஞாபகப்படுத்துறது. சரி, அல்லாஹு தாலா நாயன் சில இபாதத்துக்களை சொல்லி காட்டுகின்றான். இவைகள் உள்ளத்தோட சம்பந்தப்பட்ட தக்குவாக்கள், மின் தக்குவல் குலூப். இன்னும் சில இபாதத்துக்கள் எங்களை தக்குவாவின் பக்கம் இட்டு செல்லக்கூடிய இபாதத்துக்கள். தொழுகை வெளிரங்கமான எங்களுடைய உறுப்புகளால் ருக்கு செய்கிறோம், நிமிருகிறோம், சுஜூது செய்கிறோம். இவைகள் மூலமாக என்ன எதிர்பார்க்கப்படுகிறது? இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை மானக்கேடான விஷயங்கள்ல இருந்து, தடுக்கப்பட்ட விஷயங்கள்ல இருந்து எங்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துகிறது. வெளிரங்கமான உறுப்புகளால் செய்யப்படக்கூடிய இபாதத்துக்களுடைய நோக்கம் தங்களுடைய உள்ளங்கள்ல அந்த தக்குவா, அந்த பரிசுத்தம் ஏற்படுவதுதான்.
இன்னும் சில இபாதத்துக்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். தொழுகை எங்களை தக்குவாவின் பக்கம் இட்டு செல்கிறது, நோன்பு ஜகாத்து எங்களை தக்குவாவின் பக்கம் இட்டு செல்கிறது. இன்னும் சில இபாதத்துக்கள் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇன்னஹா மின் தக்குவல் குலூப், உள்ளத்துல தக்குவா இருக்கிறதுனால தான் நாம் அந்த இபாதத்துக்கள் எங்கள்கிட்ட வாரது. ஏற்கனவே சொன்ன இபாதத்துக்கள் எப்படி, அவைகளை செய்வதன் மூலமாகத்தான் நாங்க தக்குவாவையே அடைஞ்சு கொள்றோம். எங்களோட உள்ளத்தை பக்குவப்படுத்துறது அதுக்காக வேண்டியது. ஆனால் யாருடைய உள்ளத்துல தக்குவா என்ற இரையச்சம், அந்த பக்தி, அந்த பக்குவம் அது யாருடைய உள்ளத்துல இருக்கிறதோ அவங்கள்ட்ட சில விஷயங்கள் வெளிப்படுமாம். அல்லாஹ் தஆலா நான் சொல்றான், அது என்னது? வமை யுஅல்லிம் ஷஆஇரல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய ஷஆயிர்களை கண்ணியப்படுத்துகிறாரோ மதிக்குகிறாரோ, ஃபஇன்னஹா, அவர்கிட்ட அந்த மதிக்கக்கூடிய பண்பு எப்படி தெரியுமா வந்தது? மின் தக்குவல் குலூப், அவருடைய உள்ளத்துல தக்குவா இருக்கிறதுனால தான் இது வந்ததாம். உள்ளத்துல தக்குவா இருக்கிறதுனால தான் சில இபாதத்துக்கள் எங்கள்கிட்ட வெளிப்படும். வெளிரங்கத்துல பார்க்கிற நேரத்துல எங்களுக்கு இபாதத்தண்டே விளங்குது இல்லாத விஷயங்கள் அது. இன்றைக்கு நாங்க அதை சாதாரணமாக நினைக்கக்கூடிய காரியங்கள் என்னது? வமையு அல்லிம் ஷஆஇரல்லாஹ், ஷஆயிருல்லாக்கள் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள். ஷஆயிருல்லாஹ் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய காரியங்கள், காலங்கள், பொருட்கள், மனிதர்கள். இந்த ஷஆயிருல்லா என்ற இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு முஃபஸ்ஸிருங்கள் தப்சீர் செய்வார்கள், விளக்கம் சொல்வார்கள். ஷஆயிருல்லா அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள் என்றால் அவைகள் என்ன? சில காலங்களும் இருக்கிறது, அவைகளும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள் தான், அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடியவைகள் தான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், வதக்கிர்ஹும் பி ஐயாமில்லா, அல்லாஹ்வுடைய நாட்களை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சில பொருட்களும் இருக்கிறது. கஅபத்துல்லா அல்லாஹ்வோட சேர்க்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். நாக்கத்துல்லா அல்லாஹ்வுடைய அந்த சாலிஹ் நபியுடைய ஒட்டகத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய ஒட்டகம் என்று. கிதாபுல்லா அல்லாஹ்வுடைய வேதம். இப்ப சாதாரணமாக எங்கட கையில ஒரு புத்தகத்தை கையில எடுத்த நேரத்துல எங்களுக்கு நாங்க அதப்படுத்துற அதுக்கு கொடுக்கிற கண்ணியமும், குர்ஆனை கையில எடுக்கிற நேரத்துல அதே மனநிலையோட ஒருத்தர் எடுத்தாருண்டா அவரோட உள்ளத்துல தக்குவா இல்ல. குர்ஆனை கையில எடுக்கிற நேரத்துல அவருடைய உள்ளத்துல மதிப்பு இருந்தால், மரியாதை இருந்தால், எல்லா புத்தகங்களை போன்ற ஒரு புத்தகம் அல்ல இது என்ற அந்த உணர்வு இருந்தால் கண்ணியமாகத்தான் எடுப்பார்.
அந்த தஅலீம் கண்ணியப்படுத்தக்கூடிய மனநிலை எங்களுக்கு இருந்தால் என்னிடத்துல தக்குவா இருக்கிறது என்று அர்த்தம். அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை கையில பிடிக்கிறதுக்கு உழு வேணுமா தேவையில்லையான்னு ஹதீஸ் தேட தேவையில்லை, எங்களுக்கு குர்ஆன் ஆயத்து தேட தேவையில்லை. யாருக்கு அதை பிடிக்கிற நேரத்திலே மனசெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசம், ஒரு கண்ணியம், ஒரு மதிப்பு, ஒரு வித்தியாசம் விளங்குதோ அவங்களோட உள்ளத்துல தக்குவா இருக்கிறதுன்னு அர்த்தம். ஷஆஇருல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள். இதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் பல அடையாள சின்னங்களை காலங்களிலும் வைத்திருக்கின்றான். சில காலங்கள் இப்ப இந்த ரஜபுடைய அர்பாத்துன் ஹுரும் என்றான், இந்த நாலு மாதங்களும் கண்ணியமாக்கப்பட்ட மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப மத்த மாதத்தை போன்று இந்த மாதமும் ஒருவருக்கு விளங்கினால் அவருடைய உள்ளத்துல தக்குவா இல்லைன்னு அர்த்தம். பின்னைக்கு நாங்க யோசிச்சு பார்ப்போம், இந்த ரஜப் மாதம் வந்துவிட்டது, மேராஜுடைய நாள் வருகிறது என்று யாருடைய உள்ளங்கள்ல, எந்த கூட்டத்தாருடைய உள்ளங்கள்ல சந்தோஷம் இருக்கும்? தார் அதை கண்ணியப்படுத்துறது, தார் கண்ணியப்படுத்துறாங்களோ அவங்களோட சேர்ந்து நாங்களும் சேர்ந்து கொள்வோம். ஏன்? அங்கதான் அந்த கூட்டத்துல தான் தக்குவா இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போலதான் இன்னும் ரிஜாலுல்லா, அல்லாஹ் இன்னும் குர்ஆன்ல சொல்றார் எப்படி, ரிஜாலுன், சில மனிதர்கள், சில மனிதர்கள், சீதேவிகள், அவர்களும் வலியுல்லா, அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள், அவர்களை கண்ணியப்படுத்துவது, அவர்களை மரியாதை செய்வது, இதுவும் உள்ளத்துல தக்குவா இருக்கிறது என்பதற்கான அடையாளம். கண்ணியப்படுத்தினா தக்குவா வரும் என்றதல்ல, தக்குவா என்ற அந்த மனநிலை, அந்த பக்தியான அந்த மனநிலை யாருக்கு இருக்கிறதோ அவங்களுக்கு தான் அந்த மனநிலை, அந்த உணர்வு வரும். அவங்களுக்கு தான் வலிமார்களை கண்ணியப்படுத்தக்கூடிய, பெரியவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய அந்த தன்மை யாருக்கு இருக்குமாம்? தார்ட உள்ளத்துல தக்குவா இருக்கிறதோ அவர்களுக்கு தான் இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதக்கிர்ஹும் பி ஐயாமில்லா, அல்லாஹ்வுடைய நாட்களை நினைவு கூறுங்கள். எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்கள் தானே, எல்லாமே அல்லாஹ் படைச்ச நாள் தானே. ஆனாலும் அல்லாஹ் குறிப்பிட்டு சில நாட்களை சொல்கிறான், இந்த நாட்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். முஃபஸ்ஸிரூன்கள் சொல்வார்கள், அல்லாஹுவினால் உதவி செய்யப்பட்ட நாட்கள், அல்லாஹ் தேர்ந்தெடுத்த நாட்கள், அவைகள் தான் அல்லாஹுடைய நாட்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதுகுர் அப்தனா அய்யூப், எங்களுடைய அடியாராகிய அய்யூப் நபியை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான்.
ஏன்? அவங்கள நினைச்சு பார்க்கிறதும் தக்குவா தான், அவங்கள பத்தி கண்ணியமா பேசுறதும் தக்குவா தான். வதுகுர் ஃபில் கிதாபி மரியம், மரியம் நபியை நினைச்சு பாருங்கோன்னு, மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை நினைச்சு பாருங்கோன்னு அல்லாஹ் சொல்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை நினைச்சு பாருங்கோன்னு அல்லாஹ் சொல்றான். எங்களுக்கு அவங்கள நினைச்சு பார்க்கிறது இப்ப சாதாரணமாக எங்கட அடுத்த வீட்டுல உள்ள ஒரு மனுஷனை எங்கட பொஸ்ஸ நினைச்சு பார்க்கிறது அல்ல. அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் உள்ளத்துல எங்களுக்கு விளங்கணும். அதை விளங்குறது தான் அந்த மரியாதை தான் தக்குவா என்பதாக அல்லாஹு தாலா நாயன் குர்ஆன்ல சொல்றான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அடிப்படையில இன்றைக்கு நாங்க தொழுகை எங்களுக்கு ஒரு இபாதத்தாக விளங்குது, நோன்பு எங்களுக்கு ஒரு இபாதத்தாக விளங்குது, ஹஜ்ஜி எங்களுக்கு ஒரு இபாதத்தாக விளங்குறது. ஆனால் இந்த ஷஆயிருல்லாக்களை, அல்லாஹுடைய அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துவது எங்களுக்கு ஒரு இபாதத்தாக விளங்குறதே இல்லை. செல்ல போனா அது இபாதத் அல்ல, எங்கட உள்ளத்துல தக்குவா இருக்கிறது என்பதற்கான அடையாளம். அதுக்கும் மேல இபாதத்து முடிஞ்சிட்டாங்க. அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம்தான் ஷஆயிருல்லாக்களை கண்ணியப்படுத்துறது. அந்த வகையில தான் நாங்க பார்க்கிறோம், இந்த புனிதமான ரஜபுடைய மாதத்துல நாங்க சில வலிமார்களை ஞாபகப்படுத்துகின்றோம். இமாம் மூசல் காலிம் ரஹமத்துல்லாஹ் அலைஹி அவர்களை ரலியல்லாஹு அவர்களை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். ஜாஃபர் சாதிக் இமாம் ரலிமத்துல்லாஹ் அலைஹி அவர்களை அஹ்ல் பைத்தை சேர்ந்தவர்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். இமாமுனா ஷாஃபி ரஹமத்துல்லாஹ் அலைஹி அவர்களை ஞாபகப்படுத்துகின்றோம். ஏன் மாப்பிள்ளை ஆலிம் அருஸ் இமாமுல் அருஸ் அவர்களை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். ஹாஜா நாயகம் அவர்களை ஞாபகப்படுத்துகின்றோம். ஏன் எங்களுக்கு வேற வேலை இல்லையா? அவங்களை ஞாபகப்படுத்துற எண்ணம் எங்கள்கிட்ட இருந்தால், அவங்களை கண்ணியப்படுத்தக்கூடிய மனநிலை எங்களிடத்திலே இருந்தால் எங்களோட உள்ளத்துல தக்குவா இருக்கிறது என்பதற்கான அடையாளம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படி நாங்க அவங்கள மறக்கேலும்? நன்றி இல்லாதவர்களுக்கு வேணுமெண்டா யோசிக்கலும், ஏ அவங்கள நாங்க யோசிக்கணும், அவங்களுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று யோசிக்கிற அளவுக்கு தான் நாங்க ஆகிட்டோம். இன்றைக்கு நாங்கள் முஃமின்களாக இருப்பதற்கு காரணமானவர்கள். இன்றைக்கு நாங்க மனுஷனா பிறக்கிறதுக்கு எங்க உம்மா அப்பா காரணம். உடம்பு இன்றைக்கு நாங்க மனுஷனாயிக்கிறதுக்கு உம்மா அப்பா காரணம். ஈமான் பெருமானாரிடத்திலே இருந்து எங்களுக்கு வந்து சேர்வதற்கு காரணமா இருந்தவர்களை நாங்கள் மறந்து விட்டோம். ஏன் யோசிக்கணும்? ஏன் அவங்கள பத்தி அவங்கள நாங்க ஏன் புகழணும்? அவங்கள பத்தி ஏன் நாங்க பேசணும் என்ற அளவுக்கு கேள்விகள் எங்கட உள்ளத்துல வாரத்துக்கு காரணம் என்ன? அந்த நன்றி உணர்வு எங்கள்கிட்ட இல்லாம போய்த்து. நன்றி உணர்வு இருந்தா தானே அவர்களை மதிக்கக்கூடிய மனநிலை எங்களிடத்திலே வந்திருக்கும். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் எங்களுக்கு தந்த பொக்கிஷங்கள் அந்த சீதேவிகள். இன்றைய நாளையில நாங்க இந்த ரஜபுடைய மாதத்துல பல இமாம்களை வலிமார்களை நினைவுபடுத்தக்கூடிய இந்த நேரத்துல இந்த நேரத்திலே விசேஷமாக முக்கியமாக ஒரு வலியுல்லாவை நாங்க ஞாபகப்படுத்துவது எங்கள் மீது கட்டாய கடமையாகும். எந்த அளவுக்குண்டா இன்றைக்கு சில நேரங்கள் எங்கட பரம்பரையை நாங்க எடுத்து பார்த்தா சில நேரங்களை நாங்க இன்றைக்கு முஸ்லீம் ஆகிக்கிறதுக்கு அவங்க தான் காரணமா இருக்கும். எங்களுக்கு பரம்பரை தெரியாது இல்லையா? மாற்று மதத்தினர்கள் பத்து பல தலைமுறைகளை தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். எங்களுக்கு கிட்ட கேட்டா அப்பட வாப்பட பேர் என்னன்னு கேட்டா தெரியா. அவ்வளவுதான் எங்களுடைய மனநிலைகளும் எங்களுடைய காலம் அப்படி ஆக்கிவிட்டது எங்களை. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, ஆறாம் நூற்றாண்டில் பிறந்தவர்கள். அவர்கள் பெற்றோரால் வைக்கப்பட்ட பெயர் ஹசன். அவங்களுக்கு தாரவங்க அந்த மகான் யாரு? என்னதான் நல்லவரா வாழ்ந்திருந்தாலும் வஃபாத்தார நேரத்துல எப்படி மௌத்தா போனாரோ எங்களுக்கு தெரியாதே என்று கேட்பானுங்களே என்றதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா நான் என்ன தெரியுமா செஞ்சுட்டேன், அவங்களுடைய வஃபாத்துடைய நேரத்தை அதுக்கு பின்னால விஷயத்தை சொல்றேன். அவங்க வஃபாத்தாகிறாங்க காமரையில. வஃபாத்தாயினத்துக்கு போறதுதான் எல்லாரும் போய் துள்ளுக்கு பாக்குறாங்க. பார்த்தா அவங்களுடைய நெத்தியில பொதுவாக வஃபாத்துடைய நேரத்துல நெத்தி வேறுதான் நல்லவங்களுடைய அடையாளம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வலியுல்லாவுடைய நெத்தியில் என்ன தெரியுமா இருந்தது? அல்லாஹுடைய இறை நேசர் ஃபீ ஹுப்பில்லா, அல்லாஹுடைய நேசத்திலேயே அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் என்றதுதான் அவங்களுடைய நெத்தியில எழுதப்பட்டிருந்தது. எப்படி அல்லாஹுடைய நேசத்திலேயே வஃபாத்தாகி விட்டார்கள் என்ற அந்த வார்த்தை தான் அவங்களோட நெத்தியில எழுதப்பட்டிருந்ததாம். அப்ப ஒரு மௌத்தாகிறதுக்கு வஃபாத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால இருந்தாலும் கடைசி நேரத்துல எப்படியோ தெரியவே, இவங்க வலியுல்லாவோ தெரியவே, இறைநேசரோ தெரியவே என்ற அந்த சந்தேகம் எங்களுக்கு வந்திருக்கும். ஆனா மௌத்துக்கு பின்னால பார்த்தா அந்த நெத்தியில எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மக்கள், இது சாதாரணமான விஷயம் அல்ல, வரலாறு தனி ஒரு ஆள் பார்த்ததல்ல, அந்த ஊரை சேர்ந்த எல்லாரும் பார்த்தாங்க, அந்த நெத்தியில எழுதப்பட்டிருந்தது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு இறை நெருக்கத்தை பெற்ற ஒரு இறைநேசர் தான் இன்றைக்கு நாங்க ஞாபகப்படுத்தக்கூடிய அந்த இறைநேசர். அவங்களுக்கு மக்கள் வச்ச பேர் என்ன தெரியுமா? கரீபுன் நவாஸ். கரீபுன் நவாஸ், ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர். என்ன உதவி தெரியுமா செஞ்சாங்க? வரக்கொள்ள ஒரு பத்து ரூபாவை தூக்கி போடுறதல்ல, ஒரு ஆயிரம் ரூபாவை தூக்கி கொடுக்கிற உதவி அல்ல அவங்க செஞ்சது. மன் லக்கியஹு, யாரெல்லாம் காபிர்களாக இருந்து அவர்களை சந்தித்தார்களோ அவங்க எல்லாரும் ஹிதாயத்தை பெற்றாங்க. பல கோடி பேர்களை, பல லட்சம் பேர்களை இஸ்லாத்துக்கு எடுத்த மகான் அவர்கள். யூடியூப்ல பயான் போட்டு இஸ்லாத்துக்கு எடுக்கல, பேஸ்புக்ல போட்டு எடுக்கல. என்ன தெரியுமா செஞ்சாங்க? அவங்கள பார்க்க வந்தவங்க பார்த்துட்டு போற நேரத்துல முஸ்லீமாக போனாங்க.
குராசான்ல பிறந்தவங்க அஜ்மீர் நாயகம் அவர்கள், கரீபுன் நவாஸ் அஜ்மீர் நாயகம் அவர்கள் குராசான்ல பிறந்தவர்கள். அவருடைய வரலாறு நீண்ட நெடிய வரலாறு, சுருக்கமாக சொல்கிறேன். குராசான்ல ஹிஜ்ரி ஐநூத்தி முப்பத்தி ஆறுல பிறக்கிறாங்க. பிறந்ததுக்கு பின்னால் அவருடைய வாலிப பருவம், அதுக்கு பின்னால எங்கள் தலைவர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை பிரகாரம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா நாயன் உதிப்பை கொடுக்குகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே சொல்கிறார்கள், நீங்க போங்கோ, எங்கேக்கு? இந்தியாவுக்கு போங்கோ. இந்தியா என்று சொல்றது அந்த நேரத்துல இலங்கை எல்லாம் சேர்ந்த இடம்தான் இந்தியான்றது. அங்கேக்கு நீங்க போங்கோன்னு சொல்லி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை அவர்கள், அந்த பரம்பரையிலே வந்தவர்கள், அஹ்லு பைத்தை சேர்ந்தவர்கள் இமாம் ஹாஜா மொயினுத்தீன் திஷ்தி அஜ்மீரி கதசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்க. அப்ப எதுக்கு அனுப்புறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? அந்த நாட்டுல ஈமான பாதுகாக்கணும், முஸ்லீம்கள் அங்கேயும் வாழணும், அதாவது இங்கேயும் வாழணும் என்பதற்காக வேண்டித்தான் ஹாஜா நாயகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. இந்தியாவுக்கு வராங்க. வரக்கூடிய நேரத்துல அவங்களோட சேர்ந்து சில ஃபக்கீர்களும் வராங்க. ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் அல்லவா அவர்கள், அவங்களும் சேர்ந்து வராங்க. என்ன உதவி செஞ்சாங்க? பணம் மத்த கொடுக்கல, பணத்தை கொடுத்தவர்கள் மட்டுமல்ல, சாப்பாட்டை கொடுத்தவர்கள் மட்டுமல்ல, ஹிதாயத்தை கொடுத்தவர்கள், ஈமானை கொடுத்தவர்கள். எத்தனை பேர்கள் தான் அவர்களுடைய கரங்களை பிடித்து இஸ்லாத்துக்கு வந்தவர்கள். முதல் முதலாக இந்தியாவுக்கு வந்து அந்த ஃபக்கீர்களோட வந்து ஒரு இடத்துல அப்படியே நிக்கிறாங்க, தங்குறாங்க. பார்த்தாங்க, இந்த தோட்டம் நல்லா இருக்குது, இந்த இடத்துல நாங்க தங்கிக் கொள்வோமேன்னு வந்து உட்கார்றாங்க. உட்கார்ற நேரத்துல கொஞ்ச நேரம் போகல, ஒட்டகங்களோட சில வேலைக்காரர்கள் வருகிறார்கள். வந்து செல்றாங்க, இந்த இடத்துல தங்க இயலாது, இது அரசனுடைய, இந்த நாட்டு மன்னருடைய, ஜனாதிபதியுடைய ஒட்டகங்கள் கெட்டக்கூடிய இடம் இது, இந்த இடத்துல யாருக்கும் தங்க இயலாது. கெஞ்சி பார்த்தாங்க, கேட்டு பார்த்தாங்க, இல்லை இந்த இடத்துல யாருக்கும் தங்க இயலாதான் அங்கிருந்து அனுப்பி விட்டாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆத்தோரத்துக்கு போயிட்டாங்க. சரி, நீங்க உங்களோட ஒட்டகத்துகளை இந்த இடத்துல தூங்க வச்சுக்கோங்கோன்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்களும் வந்து அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடிய அந்த வேலைக்காரர்கள் ஒட்டகங்களை கொண்டு வந்து கெட்டினாங்க. ஒட்டகம் படுத்தது படுத்ததுதான், அடுத்த நாள் ஒரு ஒட்டகம் கூட அந்த இடத்திலிருந்து எழும்பல். இந்தியாவுக்கு ஹாஜா நாயகம் அவர்கள் வந்து முதல் முதலில் காட்டிய கராமத் இதுதான். ஹாஜா நாயகம் இந்தியாவுக்கு வந்து முதல்ல காட்டிய கராமத் இதுதான். அதுக்கு முன்னால் என்னதாக இருக்குமோ அல்லாஹு ஆலம், பதியப்பட்ட கராமத்து. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒட்டகங்கள் ஒன்றுமே எலும்பல்ல. அந்த வேலைக்காரர்கள் யோசித்தார்கள், இப்படி ஒரு சம்பவம் நேத்து நடந்தது இல்லையா, உடனே அவரை தேடி போவோம் என்று தேடி போறாங்க. ஆத்தங்கரை ஓரத்திலே ஃபக்கீர்களோடு அங்க வீட்டிருக்கிறாங்க.
ஃபக்கீர்களோட வீட்டிருக்கிறாங்க. அவங்கள பார்த்தா அவங்களும் ஒரு ஃபக்கீர் கோலத்துல தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு நாங்க என்ன தெரியுமா செய்யறோம்? வலிமார்கள் என்றால் டிப்டொப்பா இருக்கணும், அயம் பண்ணி இருக்கணும், அண்ணன் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், கையில் அது இருக்கணும், இப்படி வாகனம் இருக்கணும். நாங்க வலிமார்களுக்கு வச்சுக்கொண்ட வர இலக்கணம் அதுதான். அதே போன்றுதான் அவர்களும் பார்த்திருப்பார்கள் போல. அதனாலதான் பார்த்தாங்க, இந்த ஃபக்கீர் கோலத்துல இருக்கிறாரு, ஏழை மாதிரி இருக்கிறாரு, மிஸ்கின் மாதிரி இருக்கிறாருன்னு தான் அவங்கள விரட்டி விட்டாங்க. பேத்து சொன்னாங்க, எங்கட ஒட்டகங்கள் எழும்புது இல்லைன்னு மன்னிப்பு கேட்டார்கள். உடனே அவங்க சொன்னாங்க, எப்படியாவது வந்து இந்த ஒட்டகங்களை எழுப்பித்தாங்கோ, இல்லாட்டி அரசனைக்கிட்ட நாங்க பட்டுக்கொள்ளணும்னு சொல்லி. உடனே ஹாஜா நாயன் சொன்னாங்க, அந்த ஒட்டகங்களை படுக்க வைத்தவன் எழுப்பாட்டி விடுவான் என்று சொன்னாங்க. அங்க போறாங்க அந்த வேலையாளர்கள், போனா ஒட்டகங்கள் தானாக எழும்புது. எப்படி அல்லாஹு தாலா நாயன் ஹிதாயத்தை கொடுக்கறதுக்காக வேண்டி இப்படி ஒரு கராமத்தை வெளிப்படுத்தினான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கதை பரவிட்டு ஊர் முழுக்க செய்தி பெய்துட்டு இப்படி ஒரு ஆள் இந்தியாவுக்கு எங்களுடைய ஊருக்கு வந்திருக்கிறார் என்ற செய்தி கேள்விப்படுகிறது. காபிர்கள் சாறை சாறையாக போகிறார்கள். பார்க்கிறவர்கள் எல்லாம் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். பயான் பண்ணி அல்ல, பேஸ்புக்ல போட்டல்ல, யூடியூப்ல போட்டல்ல, பார்வையால் அவங்கள பார்க்கிற நேரத்துல அந்த பார்வையால் பலரும் இவர்கள் ஒரு பெரிய மனிதர், அவங்களோட உள்ளத்துல ஒரு அச்சம் ஏற்படுகிறது, ஒரு கண்ணியம் ஏற்படுகிறது, இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கும் அஜ்மீருக்கு போனவங்களுக்கு தெரியும், இந்தியாவுடைய வடநாட்டுக்கு போனவர்களுக்கு தெரியும், அந்த மக்களுடைய மனநிலைகள், இப்போது காபிராக இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய மனநிலைகள் எப்படியானவர்கள் என்றது தெரியும். அப்படி அந்த நேரத்துல அப்ப எப்படி இருந்திருக்கும்? அந்த மக்களை வெறும் பார்வையால் திருத்தியவர்கள், பார்வையால் ஹிதாயத்தை கொடுத்தவர்கள் தான் எங்கள் அருமை ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி அஜ்மீரி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அவருடைய கராமத்துக்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. கராமத்துக்களை படிக்கிறதனுடைய நோக்கம் என்ன? அந்த மகான்கள், அந்த ஸ்ரீதேவிகள் எங்களுக்கு ஈமானை கொண்டு வந்து தந்தவர்கள். நாம் அவர்களை இன்று மறந்துவிட்டோம். நாம் இன்று அவர்களை மறந்து யாரண்டே தெரியாத அளவுக்கு. இப்ப ஹதீஸ்ன்னு சொன்னா ஒருவர் அறிவிச்சிப்பாரு, அதுக்கு கீழால் ஒருவர் அறிவிச்சிப்பாங்க, அதுக்கு கீழால் ஒருவர் அறிவிச்சிப்பாங்க. இது வரலாறு, பதியப்பட்ட வரலாறு, முழு இந்தியாவுல உள்ள காபிர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரலாறு. எந்த அளவுக்குன்னு சொன்னா அந்த அஜ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த பெரிய அந்த நதி, அந்த முழு ஆத்தையும் என்ன செஞ்சாங்க, ஒரு கூஜா குள்ளுக்கு எடுத்தாங்க. பெரிய சம்பவம். ஒரு கூஜா குள்ளுக்கு எடுத்தாங்க, ஒரு கோப்பை குள்ளுக்கு எடுத்தாங்க தண்ணி, முழு தண்ணியை. இது நடக்குமா காரியம்? இட்டுக்கட்டா இருக்குமோ? சந்தேகமா இருக்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஒருவர் அறிவித்த செய்தி அல்ல, முழு இந்தியாவும் உண்மை கண்ட செய்தி அது.
கோப்பைக்குள்ளுக்கு எடுத்துட்டாங்க. ஒரு சாதாரண ஒரு கிண்ணக்குள்ள முழு தண்ணியை மாத்து தண்ணியையும் எடுத்தாங்க. அப்ப இந்த ஆத்தங்கரை ஓரத்துல உள்ள மக்கள் எல்லாம் பாக்குறாங்க, தண்ணி இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, உடுப்பு கொள்றதுக்கு தண்ணி இல்ல, குளிக்கிறதுக்கு தண்ணி இல்ல. எல்லா மக்களுடைய பார்வையும் சிந்தனையும் அதன் பக்கம் திரும்புகிறது. இப்ப ஹாஜா நாயம் என்ன செய்யறாங்க? மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அந்த அவங்கள்ட்ட இருந்த ஒரு ஃபக்கீர்கிட்ட செல்றாங்க, இந்த தண்ணியை கொண்டு போய் ஊத்தி விடுங்கன்னு ஊத்துறாங்க. திரும்பவும் அந்த ஆத்துல பழையபடி தண்ணி வருகிறது, பழையபடி தண்ணீர் நிறைகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த சுத்தி இருந்த லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஒரு கராமத்தால இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இன்னைக்கு எங்கட பரம்பரை எங்களுக்கு தெரியாது. சில நேரங்கள் அந்த லட்சத்துல உண்டோ தெரியும் எங்கட அப்பமார், கொஞ்சம் தேடி பார்த்தா எங்களுக்கு தெரியுமா இருக்கும். இன்றைக்கு நாங்கள் ஈமானோடு இருப்பதற்கு காரணமானவர்கள் தான் அந்த மகான்கள், அந்த சீதேவிகள். அவர்களை இன்று நாங்கள் மறந்துவிட்டோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மறக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் சிலவங்களுக்கு வாருது. அபுபக்கர் சித்திக்லாங்க இருக்கிறதானே, உமர் ரலியல்லாஹு இருக்கிறதானே, அதுக்கு பிறகு வந்து எத்தனையோ அஹ்லு பைத்துக்கள் இருக்கிறாங்க தானே, இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டே நாங்க இவங்களை மட்டும் பிடிச்சுக்கொள்ளணும், ஏ குத்துபுநாயகத்தை மட்டும் பிடிச்சுக்கொள்ளணும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு வாப்பா ஒன்று இருக்கிறதான், அவரோட வாப்பட வாப்பா பரம்பரை ஒன்றை இருக்கிறதான். நான் ஏண்ட வாப்பாவுக்கு தான் துவா செய்வேன், பரம்பரைக்கு பொதுவா தான் கேட்பேன். ஏண்ட வாப்பா ஹயாத்தோட இல்லைன்னு சொன்னா வருஷம் வருஷம் அவருக்காக நான் குர்ஆன் ஓதுவேன், அவருக்காக நீ தான தர்மங்கள் செய்வேன். அதுக்கு மேல் உள்ளவங்க எல்லாரும் அதுல சேர்ந்து கொள்வாங்க. அதே போலதான் மூசல் காலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்த மாதம் இது. அவர்களை பற்றி நினைவு கூறுவதை விட ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள் தான். எங்களுக்கு நேரம் இல்லை, இல்லைன்னு சொன்னா அதுக்குன்னு நாங்க வேறையாக என்ன செய்யணும், ஒரு கொண்டாட்டம் கொண்டாடணும். அவங்களுக்குன்னு நாங்க தனியாக கொடி ஏத்தோணும், அவங்களுக்கென்றும் நாங்கள் தனியாக கந்தூரிகள் கொடுக்கணும், அவங்களுக்காக வேண்டி நாங்க தனியாக துவா செய்ய வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த பரம்பரையில் வந்தவர்கள் தான் எங்களுடைய ஹாஜா மொயினுதீன் சிஷ்தி அஜ்மீரி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அவர்கள் மறைந்த இந்த நாட்களும் இந்த மாதமும் வதக்கிர்ஹும் பி ஐயாமில்லா, அல்லாஹ் எங்களுக்கு நினைவு கூறுங்கள் என்று சொன்ன ஒரு நாட்களில் ஒன்றுதான் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் பெரியவர்களை மதிக்கக்கூடிய, வலிமார்களை மதிக்கக்கூடிய, முன் எங்களுடைய மூதாதையர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக.
இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
لا إله إلا الله.